ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 36. நந்தினி அமர்ந்தவுடன் வீட்டை சுற்றி ஒரு பார்வை. அப்போது பின்பக்கம் சமையலறையில் இருந்து யாத்விகா இவளுக்கு குடிக்க காப்பியும் டிஃபனும் கொண்டு வந்து கொடுத்தாள். அவளை பார்த்த நொடி நந்தினி ஒரு நொடி ஆச்சரியப்பட்டாள். அப்படியே சித்தி பத்மாகலா மாதிரியே இருக்காளே, அதுதான் இந்த பாட்டி இவளை விடாமல் முகிலனுக்கு பிடித்து கட்டி வைத்து விட்டது. ஆனாலும் இவளுக்கு இவ்வளவு அதிர்ஷ்டமா? பிறந்ததில் இருந்து இந்த வீட்டிற்கு நான் உரிமையுடன் வந்து போகிறேன். சின்ன வயதில் இருந்தே இந்த வீட்டிற்கு தான் திருமணமாகி வரப்போகிறேன் என்று எவ்வளவு சந்தோஷமாக இருந்தால் அத்தனையும் தீயிட்டு பொசுக்கி விட்டானே இந்த முகிலன். எரிந்தது என் ஆசைகளும் கனவுகளும் மட்டும் இல்லை, என் வளமான வாழ்க்கையும் தான். வாங்க எடுத்துக்குங்க என்று யாத்விகா சொல்லவும் அவளை நிமிர்ந்து பார்த்த நந்தினி, ஓ, உங்க வீட்டுக்கு புதுசாக வந்த சமையல்காரி இவதானா அத்தை? ஆமாம் ஆமாம், ரொம்ப காஸ்ட்லியான சமையல்காரி என்று கோமலவல்லி நக்கலடித்தார். யாத்விகா அதை கண்டுகொள்ளாமல் நந்தினியின் கணவருக்கும் குழந்தைகளுக்கும் கொடுத்தாள். குழந்தைகள் ரசமலாயை பார்த்து எனக்கு எனக்கு என்று சண்டை போட, சின்ன குழந்தைகள் தானே, மெதுவா மெதுவா, உங்க ரெண்டு பேருக்கும் இருக்கு, சாப்பிடுங்க என்று யாத்விகா இயல்பாக அவர்களுக்கு கீழே தரையில் அமர்ந்து ஸ்பூனால் எடுத்து ஊட்டிவிட்டாள். இந்த குழந்தைகளும் பசியாலா ருசியாலா தெரியலை, குருவி குஞ்சு வாயை திறந்து வாங்கிக் கொள்வது போல் வாங்கிக் கொள்ள, செல்லக்குட்டிகளா என்ன பண்றீங்க என்று அவர்களிடம் பேச்சு கொடுத்து கொண்டே அந்த டிஃபனை இருவருக்குமே ஊட்டிவிட்டு, இருங்க உங்களுக்கு குடிக்க பால் கொண்டு வரேன் என்று திரும்ப அந்த இரு வாண்டுகளும், ஆன்ட்டி எனக்கு இந்த ஸ்வீட் வேணும் என்று கேட்க, ஓ எஸ் தரேன் என்று அவள் உள்ளே திரும்ப, எருமை கழுசடைகளா, நீங்கள் இதுவரை தின்னதே இல்லையா, இப்படி அலையிறீங்க என்று குழந்தைகளை நந்தினி திட்ட, அதனால் என்ன நந்தினி, சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லா செஞ்சிருக்கா, நீயும் சாப்பிடு, அதுதான் பிள்ளைகள் விரும்பி கேட்குறாங்க என்று நந்தினியின் காதில் சொன்ன கோமலவல்லி யாத்விகாவிடம், ரசமலாய் சட்டியை அப்படியே எடுத்துக்கிட்டு வா, என் மருமகளும் பேரப்பிள்ளைகளும் சாப்பிட்ட பிறகுதான் மற்றவங்களுக்கு என்று சொல்ல, மாலதியும் நிஷாந்தியும், ஐயோ இந்தம்மா அப்படியே சட்டியை கவுத்துருமே, நான் என் புருஷனுக்கு எடுத்து வைக்கலையே, என்ன பண்ணுறது இப்போ அதை பற்றி சொன்னா மாமியார் கிழவி கத்துவார். சரி போகுது, பிறகு ஒரு நாள் யாத்விகாவை செய்ய சொல்லலாம் என்று மனதை தேற்றிக் கொண்டார்கள். அவர்கள் நினைத்த மாதிரி நந்தினியும் அவள் குடும்பமும் ரசமலாய் கிண்ணத்தை முழுதாக சாப்பிட்டு விட்டுத்தான் விட்டார்கள். நந்தினியின் கணவன் அவளுக்கு ஏற்ற குணம். அவள் உட்காருனா உட்காருவான், எழுந்திருனா எழுந்து விடுவான். ஏன் எதற்கு என்று எந்த கேள்வியும் கேட்க மாட்டான். திருமணம் செய்த புதிதில் இவனின் இந்த குணத்தை நினைத்து அவள் நொந்து போனாள். ஆனால் பிறகுதான் கோமலவல்லிதான், இப்படி ஆண்கள் தான் நம்ம கைக்குள்ளே இருப்பாங்க, நீ உன் இஷ்டப்படி இருக்கலாம். முகிலன் மாதிரி ஆண்கள் பணம் நிறைய சம்பாதிப்பாங்க, கூட வெளியே போகும்போது கொஞ்சம் கெத்தா இருக்கும் தான். ஆனால் வாழ்க்கை முழுவதும் வீட்டிற்குள் அடிமையாகத்தான் இருக்கணும். அவன் பேச்சுக்கு மறு பேச்சு யாரும் பேசுவதை விரும்ப மாட்டான். என்னாலேயே மகனாக அவனை அதட்டவோ அதிகாரம் பண்ணவோ முடியலை. உன்னை வைத்து அவனை மடக்கி விடலாம் என்று தான் நான் நினைத்தேன். ஆனால் அவன் அதற்கும் இடம் கொடுக்கலை. கிடைத்ததை விட்டுவிடாதே. உன் கையில் புருஷன் என்ற பெயரில் ஒரு அடிமை சிக்கி இருக்கு, விட்டுவிடாதே என்றார். அவளும் தன் மனதை தேற்றிக்கொண்டு தன் இஷ்டத்திற்கு ஆடும் கைப்பாவையாக அவனை மாற்றிவிட்டாள். திருமணமான அடுத்த மாதமே மாமியார் மாமனாரை சொந்த ஊருக்கு விரட்டியடித்துவிட்டு அவள் மட்டும் தனி ராஜ்யம் நடத்தினாள். அவள் கணவன் குமரன் அரசு அதிகாரி. ஓரளவு நல்ல சம்பளம் வாங்குகிறார். கிம்பளம் வாங்க தெரியாத பயந்த சுபாவம். அவனுடைய சம்பளம் வந்த மறுநொடி அப்படியே மனைவியின் பெயருக்கு மாற்றி விடுவான். அவள் அதை ஊதாரியாக புடவை, நகை, மேக்கப் என்று செலவழித்துவிட்டு வீட்டில் பிள்ளைகளுக்கும் புருஷனுக்கும் எதுவும் வாங்கி போட மாட்டாள். வீட்டில் வாங்கும் மளிகை சாமானை வைத்து அவள் கணவன்தான் சமைப்பான். அதனால் இப்படி வெளியே இவர்கள் வீட்டிற்கோ மாமியார் வீட்டிற்கோ வரும்போது அவனும் பிள்ளைகளும் வளைத்து பிடித்து சாப்பிடுவார்கள். குமரன் கூச்சப்படாமல் சாப்பிடுவான். நிஷாந்தி அவனுக்கு வைத்த பட்டப்பெயர் மிக்சர். ஒரு படத்தில் ஒருத்தர் பெண் பார்க்க போகும்போது மாமனார் மிக்சர் தின்று கொண்டிருப்பாரே, கடைசி வரை வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டார். மிக்சர் திங்கவே பிறந்த மாதிரி இருப்பார். அதே மாதிரி தான் குமரனும். அவன் கஷ்டம் அவனுக்குத்தான் தெரியும். திரும்ப வீட்டிற்குள் போய்விட்டால் அவன் சமைப்பதைத்தான் சாப்பிட வேண்டும். நந்தினி நினைத்தால் ஏதாவது ஆர்டர் பண்ணி பிடித்ததை சாப்பிட்டு விடுவாள். பிள்ளைகளும் அவனும் தான் பட்டினியாக கிடக்கணும். கிடைக்கும் போது சாப்பிட்டு கொள்ளத்தானே தோன்றும். அவனும் பிள்ளைகளும் அறைக்கு போய்விட்டார்கள். இனி குமரன் சாப்பிட மட்டும்தான் வெளியே வருவான். யாத்விகா சமையல் அறையிலேயே இருந்து கொண்டாள். அடிக்கடி பாட்டியின் அறைக்கு சென்று பார்த்தாள். பத்மாவதி தான் தாயிடம் இருந்தார். இன்று பாட்டி எதுவுமே குடிக்கலை. யாத்விகா எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்து விட்டாள். அஞ்சனா தன் அறையை விட்டு வெளியே வந்து நந்தினியை வரவேற்க, பார்த்தீங்களா அத்தை, உங்கள் மகளை நானே வந்து எவ்வளவு நேரமாச்சு, இப்போ தான் வந்து வாங்கன்னு கேட்குறா. எல்லாம் என் அண்ணன் கொடுக்குற இடம். நான் வாங்கி வந்த வரம். அப்படி இதுவே இந்த வீட்டிற்கு மருமகளாக நான் வந்திருந்தா உன்னை இப்படியா இவ்வளவு நேரம் கழித்து வந்து வான்னு கூப்பிடுவேன்? எல்லாம் என் தலை எழுத்து. அத்தையை நம்பி நான் ஏமாந்து போய் நிற்கிறேன் என்று வராத கண்ணீரை அவள் துடைத்து கொள்ள, கோமலவல்லியோ மகளை பார்த்து முறைத்தவர், உன் நாத்தனார் வந்திருக்கா, நீ இப்படித்தான் அரை மணி நேரம் கழித்து வந்து வான்னு கேட்பியா? உனக்கு என்ன அவ்வளவு திமிரு? இனிமேல் நந்தினி கிட்ட நீ இப்படி நடந்துக்க கூடாது என்று மகளை அதட்டி அனுப்பினார். வந்த உடனே எனக்கு என் அம்மா கிட்ட திட்டு வாங்கி கொடுத்துட்டா புண்ணியவதி. இவ அங்கே வந்தாதான் பிறந்த வீடு நாத்தனார் அப்படின்னு அதிகாரம் பண்ணுறா என்றால் என் பிறந்த வீட்டிலும் இவ அதிகாரம்தான் தூள் பறக்குது. இன்னும் யார் யாரே எனக்கு என்ன பண்ண போகிறாளோ. ஐயோ பாவம் யாத்விகா அண்ணி என்ன ஆனாங்க என்று அவளுக்காக பரிதாபப்பட்டாள். பிறகு நந்தினி தன் அறைக்கு ஓய்வு எடுக்க போய்விட்டாள். அவ்வாடா மழை விட்டது என்று மாலதியும் நிஷாந்தியும் பெருமூச்சு விட, மழை விட்டாலும் தூவானம் விடாத மாதிரி கோமலவல்லி யாத்விகாவை கூப்பிட்டு, இதோ பார், அவ என் அண்ணன் மக, என்னோட மருமகள். எந்த மகனுக்கு பொண்டாட்டியாம் என்று நக்கலாக நிஷாந்தி மாலதி காதில் கூற, அது ஸ்பஷ்டமாக கோமலவல்லி காதில் விழ அவளை திரும்ப பார்த்து முறைத்த கோமலவல்லி, அவ புருஷன்தான் நான் பெறாத முதல் மகன், அவங்களுக்கு பிறகுதான் உங்களுக்கு உரிமை, புரியுதா என்று அதட்டி கேட்க மாலதி அவசரமாக தலையாட்ட நிஷாந்தி குனிந்த தலை நிமிரவே இல்லை. யாத்விகாவிடம் திரும்பி, நீ இந்த வீட்டு வேலைக்காரி, நந்தினிக்கு பணிவிடை செய்வதுதான் உன் வேலை, சரியா என்று சொல்ல இவளும் தலையாட்டினாள். அவளை பொறுத்தவரை நந்தினி பெரியம்மா மகள், தனக்கு அக்கா. இந்த வீட்டில் அத்தையிடம் அக்காவிற்கு நிறைய சலுகைகள் இருக்கு. மகன்களும் மகளுமே நந்தினியை கண்டு அலறுகிறார்கள். நான் எந்த மூலைக்கு என்று நினைத்தவள் எல்லா பக்கமும் தலையாட்டினாள் மாமியாரிடம். ஓய்வு எடுக்க சென்ற நந்தினி இரவு 8 மணிக்கு வெளியே வந்தாள். அழகான சுடிதார் ஒன்று போட்டிருந்தாள். கோமலவல்லி அந்த காலத்து மனுஷி, நைட்டி நைட் ட்ரெஸ் போட்டுக்கொண்டு வீட்டில் மற்ற ஆண்கள் முன் சுற்றுவது பிடிக்காது. எனவேதான் சுடிதார் போட்டிருந்தாள். யாத்விகா இரவு டிஃபன் செய்வதில் மும்மரமாக இருந்தாள். என்னதான் உதவிக்கு இரு சமையல் ஆட்கள் இருந்தாலும் இவள் செய்வதைத்தான் வீட்டில் விரும்பி சாப்பிடுகிறார்கள். அதற்காகவே அவள்தான் அவர்கள் உதவியுடன் சமைத்தாள். அதனால்தான் சற்று நேரமாகி விட்டது. ஏய் தரித்திரம் பிடிச்சவளே, இன்னுமா சமையல் முடியல என்று என் மருமக சாப்பிட வந்துட்டா, இன்னும் என்ன பண்ணுற அடுப்படிக்குள்ள என்று திட்டியபடி கோமளம் வர அப்போதுதான் சாம்பாருக்கு தாளித்து கொண்டு இருந்தாள். ஏய், என்ன நீ சாம்பார் வச்சிருக்க? நந்தினிக்கு நான்வெஜ் தான் பிடிக்கும். உன்னை யார் சாம்பார் வைக்க சொன்னது? என்ன கேட்காம வேலைக்காரி நீயே செய்வியா? உனக்கு திமிருடி என்று கோமளவல்லி ஆத்விகாவை அடிக்கப் போக அவர் கையை பிடித்து தடுத்தது அஞ்சனாதான். அம்மா, சும்மா கத்தாதீங்க. இங்கே ஒன்றும் விருந்து சாப்பிட நந்தினி வரலை, பாட்டியை பார்க்கத்தானே வந்திருக்கா. நீங்கள் ஏன் இப்படி அலப்பறை பண்ணுறீங்க என்று ஆற்றாமையாக கேட்க, ஏண்டி சொல்ல மாட்ட? நீயும் இந்த குடும்பத்தில் பிறந்தவதானே? என் வீட்டில் பிறந்த என் அண்ணன் மகளின் அருமை உன் அண்ணன்களுக்குத்தான் தெரியலைனா உனக்கும் தெரியலை. இது நல்லது இல்லைடி. நீ அந்த வீட்டுக்கு போய்தான் ஆகணும். மறந்துட்டு இவளுக்காக பேசாதே. அது என்ன மரியாதை இல்லாமல் நந்தினி அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிடுற? அண்ணி என்ற மரியாதை வேண்டாமா உனக்கு? உனக்கு ரொம்ப திமிர் ஏறி போச்சு. எல்லாம் உன் அத்தை கொடுக்குற இடம், வேற என்ன? ஏன் நீங்கள் உங்கள் அண்ணன் மகளுக்கு இங்கே அதிகாரம் பண்ணுற அளவுக்கு இடம் கொடுத்துருக்கும் போது என் அத்தை அங்கே அவங்க அண்ணன் மகளுக்கு அவங்க மகனோட பொண்டாட்டிக்கு அதிகாரம் கொடுப்பதில் என்ன தப்பு இருக்கு என்று பதிலுக்கு பதில் சொன்னால் கோமளம் மட்டும் இல்லை, அங்கே இருந்த அனைவருக்குமே இது ஆச்சரியம்தான். ஏனென்றால் எப்போதும் அஞ்சனா நந்தினியிடம் அடங்கி போய் விடுவாள்.